எவர் செய்தாலும் தந்திரம் எவர் செய்தாலும் தர்மமே ஜெயம் என்று அந்த மாமிக தம்பி அர்ஜுனா வாடா இங்கே. தந்தையார் எழுதும் மோளை எடுத்துரை செய்வீரப்பா. தம்பிமார்களாக, தொந்தரவு நமக்கு எவர் செய்தாலும் சரியே, சூதிகள் எவர் செய்தாலும் சரியே, தந்திரம் எவர் செய்தாலும் சரியே, தர்மமே ஜெயம் என்று எண்ணி அந்த மிகுந்த தம்பி அர்ஜுனா, நீ என்னுடைய அருகில் வந்து பெரிய தந்தை திருதராட்டிர மகிவன் எழுதியிருக்கக்கூடிய இந்த கையொப்பத்தை அவர் கையொப்பமிட்டிருக்கிறார்.
சரி, ஆமா ஆமா. ஏ அண்ணா வந்துவிட்டேன். ஏ ஆமாம் அண்ணா.
எழுதியது யாராக இருந்தால் என்ன இல்லையா?
என்ன ஏ
அவர் யார் எழுதியிருக்கிறார் என்பது நமக்கு பெரியதில்லை, யார் கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்பதுதான் மிக பெருமை.
பெரியது கிடையாது. ஆமாம் அண்ணா.
அதற்கு பெரிய தந்தை எழுதியிருக்கக்கூடிய இந்த நிருபத்தை என்னிடம் வாசித்தும் சொல்லும், என்ன இருக்கிறது என்று சொல்லும்.
ஏ நிருபத்தை அப்படியே ஆகட்டும் அண்ணா. சிரஞ்சீவி பாண்டவர்க்கு ஜெய ஜெய உண்டோ.
வரதர தம்பிமார்கள்
மண்டபம் தான் ஒன்று செய்து நிரஞ்சனமாகவே நீங்களும் பார்க்க
ரொம்ப அருமையாக இருக்கிறது.
தடையின்றி விதுரன் பின்னே ஐவரோ வருவீரப்பா. அண்ணா, சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெய ஜெய மேல் உண்டோ.
தம்பி அர்ஜுனா உண்டோ
வரதர தம்பிமார்கள் மண்டபம் தான் ஒன்று செய்து நிரஞ்சனமாகவே நீங்களும் பார்க்க வேண்டி ஐவரும் விதுரன் பின்னே தடையின்றி வருவீர் என்று எழுதியிருக்கிறது அண்ணா.
செய்து ஆமா தம்பிமார்களா, தந்தையார் சிறிய தந்தை சொல்லிய வார்த்தைக்கும் நிருபத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாது.
அண்ணா, ஆமாண்ணா.
இதை போல் ஒருவர் நம்மளை புகழ்வதற்கு இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் ஒரு ஆளும் கிடையாது.
எப்படி அண்ணா?
சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெயம் ஜெயம் என்பதில் உண்டா?
ஓ,
என்றுமே அழிவில்லாத ஐவர் ராஜாக்களே எழுதியிருக்கிறத பார்த்தீர்களா?
நாமல் ஐவர். ஆமாம் அண்ணா.
தப்பாரு இது வரம் சொல்லி தம்பிமார்கள் மண்டபம் ஒன்று செய்து, அண்ணா தர்மராஜனே, உன்னுடைய தம்பிமார்களாகிய நாங்கள் அனைவர்களும் நீங்கள் வருவதற்காக ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
செய்து சென்று அப்படியா?
அதை நீங்கள் எவ்வாறு நிரஞ்சனமாகவே நீங்களும் பார்க்க வேண்டி அந்த உடனே போகக்கூடாது.
ஏ ஓ
நின்று நிதானித்து கொஞ்ச நாள் தங்கி இருந்து மண்டபத்தை சுற்றி பார்த்து எப்படி இருக்கிறது என்பதை என்னிடம் சொல்லி அதன் பிறகு நீங்கள் செல்ல வேண்டும்.
ஓஹோ ஏ
யார் பின்னே வர வேண்டும்?
யார் பின்?
தரம் செரும் தரம் குறையாதவர் விதுர பெருமான்.
ஏ
அவர் பிறகு தடையின்றி வருவீர்கள், எந்த தடையும் சொல்லாமல் வாருங்கள் அண்ணா என்று தம்பி துரியன் எழுதியிருக்கின்றார்.
ஆமா, ஆமாம் அண்ணா.
நிருபத்தை பார்த்தீர்களா? தந்தையார் சொல்லுகிறார், ஏதோ சூட்சமம் இருக்கிறது, தந்திரம் இருக்கிறது, அங்கே வந்தால் ஆகாது, அஸ்தினாபுரத்திற்கு வந்தால் ஆனால் ஆபத்து நேர்ந்துவிடும் என்று.
ஆமாம் அண்ணா.
சத்தியம் இல்லை கிடையாது இல்லையா?
ஒரே சந்தோஷம் உனக்கு.
ஆமா, எப்பொழுது அஸ்தினாபுரம் வக வேண்டும், தம்பி மகளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. தந்தையாரை வாருங்கள்.
அண்ணே தர்மா,
இதில் வேற எந்த விசேடமும் கிடையாது இல்லையா?
வேற எந்த விஷயமும் இல்லை.
நீங்கள் சொல்லுகின்றீர்கள்.
ஆமா,
அஸ்தினாபுரம் வந்தாலும் எப்படி நாங்கள் இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா, அதாவது வந்த உடனே திரும்பி வந்து விடுங்கள்.
வந்து உடனே வந்து விடுங்கள்.
தாமரை இலையில் எவ்வாறு தண்ணீர் பட்டும் படாமல் இருக்கிறதோ அதே போன்று அஸ்தினாபுரம் வந்தவுடன் இல்லமா பார்த்தோமா இல்லையோ என்பதை உடனடியாக திரும்பி நீங்கள் வந்துவிட வேண்டும் இந்திர பிரதேசம் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆமா, ஆமா, வந்து விட வேண்டும். ஆமா ஆமா.
சரி, இருந்த போதில் உங்கள் மனதில் பட்ட வார்த்தையை எங்களிடம் சொல்லியிருக்கிறீர்கள், மிக்கவும் சந்தோஷம். அப்படி இருந்த போதிலும் தேவி பாஞ்சாலி,
அண்ணா.
தந்தையார் பசியோடு வந்திருப்பார், எவ்வளவு தூரம் நடந்து வந்திருப்பார், அவர் பசியார வேண்டுமில்லையா, சாதம் தயார் செய்.
ஆமா ஆமா, அப்படியாகட்டும் அண்ணா.
ஒன்றும் வேணாம், சாதம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
அப்படியா?
நான் கால்நடையாகவே நான் புறப்பட்டு செல்லுகின்றேன்.
ஓ
எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்பா.
தம்பி பீமசேனா, தந்தையார் மறுபடியும் நம்மிடமிருந்து நடந்து போகக்கூடாது.
அண்ணா. ஆமா, அங்கிருந்தா நடப்பாதையா வந்தாரு.
ஆமா, ரதத்திலே கொண்டு போய் அஸ்தினாபுரம் விட்டு வாரும்.
இங்க இருந்து அப்பா அப்பா
வேண்டாம் கண்ணு, நான் பாதசாரதியாகவே நான் செல்லுகின்றேன்.
சோறு கொஞ்சம் புளிச்சோறு கட்டி கொடு, புளிச்சோறு கொஞ்சம் கட்டி கொடு.
எனக்கு ரதமே வேணாம், புளிச்சோறு வேணாம், கறிச்சாரும் வேணாம்.
அது நீ அடிச்சிட்டல்ல, நீ அடிச்சிட்டல்ல.
நான் வரேன், போயிட்டு வரேன்.
தந்தையாரே, இங்கே ரதத்திலே ஏறி கொண்டு போய் நாங்கள் விட்டதானால் தம்பியாக துரியோதனன் உனக்கு கடும் தண்டனை கொடுத்து விடுவார் என்று எண்ணமுடைய மனம் சொல்லுகிறது.
ஆமா, அதனால் நான் பாதசாரதியாகவே செல்லுகின்றேன்.
அப்படியானால் சரி, புறப்படுங்கள், நாங்கள் வருகிறோம்.
ஆகட்டும் ஆகட்டும், போயிட்டு வரேன். எல்லாருக்கும் போயிட்டு வரேன்.
போய் வாயப்பா.
போய்
அண்ணா, இப்போது வந்திருக்கிறது.
தம்பிமார்களாக
அப்படி இருந்தாலும் அண்ணா இப்ப என்ன செய்ய போகிறேன் என்று
மன மகிழ்ச்சியாக நான் இருக்கிறேன், அதை போன்றுதான் நீங்களும் இருப்பீர்கள்.
மகிழ்ச்சியாக ஒரே சந்தோஷமாக தம்பியான துரியன் நிருப அனுப்பியிருக்கிறாரே என்று ஒரே சந்தோஷம்.
ஆமா,
ஆஹா அண்ணா,
எல்லோருக்கும் எல்லாரிடத்திலும் மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்குமா? ஒரு சில இடத்தில் ஒரு சில பேர் நமக்கு கொடுப்பார்கள். அந்த மரியாதை தம்பி துரியன் கொடுத்திருக்கின்றான். சீக்கிரம் ஐவரோடு அருகிலை பற்றி பாஞ்சாலி அழைத்து வாருங்கள், புறப்படலாம்.
ஆகட்டும் ஆகட்டும்
போகலாம் இல்லையா? ஆகட்டும் வாருங்கள்.
ஆனந்த சந்தோஷத்தோட போகுவோம் வாரான்ற புறப்படுகிறாய் அண்ணா.
ஆமாம், என்ன சந்தேகம்?
அங்க போனா என்ன தெரியுமா அண்ணா?
ஏன்
போகத்தாகாது அண்ணாவே, போகத்தாகாது அண்ணாவே.
அண்ணா,
தம்பி பீமசேனா, ஆமா,
உண்டானால் நம்மளுக்கு ஆபத்தை நேர்த்து விடணும்னா வேண்டாம் அண்ணா.
ஆபத்தா?
ஒரு குள்ள நேரி அண்ணா.
தம்பி பீமசேனா, ஆபத்து வரும் வரும் என்று சொல்லுகின்றாயே, அந்த ஆபத்து எப்படி வரும் நமக்கு?
ஆமா அண்ணா, ஒரு குள்ள நேரியை தேடி கோழியானது போனா அந்த குள்ள நேரி விடுமாண்ணா?
என்ன வார்த்தை? ஆமா, புள்ளநெறி விடாது.
அந்த குள்ள நெறியை போன்றவன் அவன், கோழியை போன்றவர்கள் நாம போய் அங்க போலான்னு சொல்றியே, வேண்டாம், போக தகாதண்ணா.
தம்பி பீமசேனா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வாறு இருக்கு தெரியுமா?
எப்படி
ஏறி வடவட்ட கோலம் விடிந்தது மாறிக்கொண்டு பிறலம வந்துட்டாலும் வருவது வரும் எப்போதும். என்றுமே வராதது வராதென்பான். இனி கொண்டு சொல்ல வேண்டாம், ஏகுவாம் புறப்படு பீமா.
என்ன வார்த்தை அண்ணா?
தம்பி பீமசேனா, எரிவட வண்ட கோலம் இடிந்தது மாறி போய் இந்த மலையானது நிலைத்தால் இந்த உலகத்தை அடித்து செல்லக்கூடிய வல்லமை இந்த வருணனுக்கு இருக்கிறது.
ஆமா, இருக்கிறது.
அது விளம்பரம் வந்துட்டாலும் வருவது வரும் எப்போதும், வராதது என்றுமே வராது இல்லையா? இப்படித்தான் நடக்க வேண்டும் என்றால் அது நடந்தே தீரும்.
அதனால அதனால
அதற்கொண்டு மனதில் கவலை வேண்டாம். எந்த ஒரு வார்த்தையும் தடை சொல்லாமல் புறப்படுங்கள். அஸ்தினாபுரம் ஏகுவோம்.
அண்ணா, நான் வரமாட்டேன்னா. நீ போறதா இருந்தா போனா, நான் வரமாட்டேன்.
வர முடியாதா?
நான் வர முடியாது அண்ணா.
தம்பியாகிய பீமசேனன் மறித்து விட்டான். மற்ற தம்பிமார்களும் தேவி பாஞ்சாலியும் இருக்கின்றார். அவர்களை அழைத்தாவது புறப்பட வேண்டும்.
அண்ணா வரமாட்டேன்னா.
தம்பிமார்களா, உங்களுடைய அண்ணன் பீமன் மறித்து விட்டான். நீங்களாவது என்னுடன் ஆகட்டும் பாருங்கள்.
நாங்கள் வருகின்றோம்.
தம்பி அர்ஜுனா, என்ன வார்த்தை?
சற்று நேரம் நில்லுங்கள் அண்ணா. அண்ணா, நாம் இப்போது எங்கே புறப்படுகின்றோம்?
அஸ்தினாபுரம் புறப்பட வேண்டும்.
அஸ்தினாபுரமா?
ஆமா,
அண்ணா, நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அண்ணா.
சொல்ல பார்க்கலாம்.
அண்ணா, சந்தனத்தால் பாத்தி கட்டி பன்னீரை தண்ணீராக பாய்த்து அதிலே வெங்காயத்தை நட்டு வைத்து அதை விளைந்தவுடன் புடுங்கி அதை பறித்து நாமல் நுகர்ந்து பார்த்தால் என்ன வாசனை என்ன வரும்?
ஆமா ஆமா ஆமா. தம்பி அர்ஜுனா, என்ன ஒரு வாசகம்!
அண்ணா,
அருமையான திருக்கதை என்னிடம் சொல்லியிருக்கின்றாய்.
என்னன்னா
சந்தனத்தால் பாத்தி கட்டி தண்ணீரை பன்னீரை தண்ணீராக பாய்ச்சினாலும் பாய்ச்சி அவ்வாறு வெங்காயத்தை நட்டி வைத்தால் விளைந்தால் அது என்ன வாசம் வரும்?
என்ன வாசனை வரும் அண்ணா?
வெங்காயம் வாசம் தான் கண்ணை வரும்.
நாமளும் சந்தனத்தை போல் மனமுள்ளவர்கள்.
சந்தனத்தை போன்றவர்கள்.
ஆமா, அந்த வெங்காயத்தை போல் உள்ளவன் அந்த துரியோதனன். நானும் வரதுல போனா அண்ணா வந்துட்டேன்.
தம்பி ஆகிய அர்ஜுனனும் மறுத்து விட்டார். தம்பிமார்களா, நீங்களாகிலும் என்னுடன் வர வேண்டும்.
அண்ணா வருகிறோம் அண்ணா.
தம்பி நகுலா, ஏன் நிற்க சொல்லுகிறாய்?
அண்ணா
என்ன காரணம்?
அண்ணா, நாம வந்து பால் என்பது பால் என்று சொல்லக்கூடிய பால்.
ஆமா ஆமா,
அந்த பால்ல சீமானை ஊத்தி வச்சா சீமானை எப்படி வாசனை அடிக்கும்?
அதாவது ஒரு குடம் நிறைய பால் இருந்தாலும் ஒரு துளியானது அந்த மண்ணெண்ணெய் கலந்தால் அதனுடைய வாசம்தான் வரும்.
மண்ணெண்ணெய் கலந்தால் அது வாசனை என்ன வாசனை வரும்னா, அந்த மாதிரி நாம பால் போல இருக்கிறோம்னா நாம அதனால
கண்ணு பால் கொண்டவர்கள் நாமல் அவனுடைய குணமும் மனமும் என்று மாறாது என்று சொல்லுகிறாய்.
மாறாதண்ணா.
தம்பி
அதனால நாங்களும் வரலான்னு நானும் வரல.
நீயும் வர முடியாதா? தம்பியாகிய நகுலனும் மறுத்து விட்டான். சகாதேவன் இருக்கிறான், மனைவி பாஞ்சாலி இருக்கின்றார். அவர்களை அழைத்தாவது புறப்பட வேண்டும்.
அண்ணா செல்வோம் அண்ணா, நடங்க.
தம்பி சகாதேவா, ஆகிட்டு மாறும்.
நில்லுங்கள் அண்ணா.
தம்பி சகாதேவா, அஸ்தினாபுரம் புறப்பட வேண்டும்.
இப்போது நாம் எங்கே செல்கிறோம்? ஓ, அஸ்தினாபுரம்.
ஆமா, தம்பியாகிய துரியன் வரவழைத்திருக்கின்றான், அதனால செல்ல வேண்டும்.
யாரை பார்ப்பதற்காக? அண்ணா, அந்த துரியோதனன் எப்படியாப்பட்டவன்?
எத்தன்மையானவன்?
வேப்பங்கொட்டையை நெட்டு வைத்து தண்ணீருக்கு பதிலாக நெய்யை ஊற்றி வளர்த்தாலும் அதில் செடி வளர்ந்தால் அந்த செடியில் இருக்கும் வேப்ப இலையை பிடுங்கி சாப்பிட்டால் அது சுவை எப்படி அண்ணா இருக்கும்?
ஆமா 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 ஆமா. தம்பி சகாதேவா, என்னதான் வேப்பன் செடியானது சிறியதாக இருக்கும் போது தேனூற்றி வளர்த்தாலும் மரமானால் அது சுவையும் மனமும் மாறாது, கசப்புத்தன்மை தான் கண்ணு இருக்கும்.
அண்ணா ஆமா, ஆமா, கசப்பாதான் இருக்கும்.
ஆமா
அந்த கசப்பை போல அந்த துரியன் அந்த நெய்யை போல சுவையா இருக்கக்கூடிய நாமல் பாண்டவர்கள். அதனால் 16,000 மங்கள் சிங்கபலம் கொண்ட பீமசேனனே வரவில்லை.
ஆமா,
வில்லிலே தேர்ச்சிப்பட்ட விஜயனும் வரவில்லை.
வரவில்லை.
எப்படியாப்பட்ட குதிரையா இருந்தாலும் அடக்கக்கூடிய அண்ணன் நகுலன் அவரே வரவில்லை.
நகுலராஜன். ஆமா,
அவர்கள் மூவருமே மறுத்து நிற்கும் போது நான் மட்டும் வர வேண்டாம்னா நானும் வருதலண்ணா.
தம்பிமார்கள் 4 பேரை மறுத்து விட்டார்கள். அருங்கலையாகிய பத்தனி பாஞ்சாலி இருக்கிறார். அவளை அழைத்தாவது அஸ்தினாபுரமாக வேண்டும். உன் மாமியார் இடத்தில் சென்று இருவரோட மற்றும் உள்ளோரையும் பொங்கமாவணிந்து போற்றி புரிந்தவே வருகுவோமே. தேவி பாஞ்சாலி, என்னுடைய தம்பியவர்களாகிய 4 பேரும் அஸ்தினாபுரம் வர மறுத்து விட்டார்கள்.
மன்னா
நீ மட்டும்தான் இப்பொழுது என்னுடன் இருக்கிறாய்.
மறுத்துவிட்டார். அருகாமையில் இருக்கேன்.
அதனால் மங்கை திரௌபதியே உன்னுடைய மாமியார் ஆகிய என்னுடைய பெரியம்மாளையும் பார்த்து, எத்தனை நாடாச்சார்களை எல்லாம் பார்த்து இல்லையா, மேன்மையான குருமார்கள் இருக்கிறார்கள்.
ஆமா. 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 ஆமா மாமா. ஆமா. ஆமா.
பீஷ்மாச்சாரியார், குருவாச்சாரியார், துரோணாச்சாரியர் சொல்லக்கூடிய மகரிஷிகளை பணிந்து அவருடைய ஆசையையும் பெற்று அதன் பிறகு அஸ்தினாபுரத்திலிருந்து எல்லோரையும் வணங்கிவிட்டு இந்திரபிரஸ்தம் வருவோம், புறப்படு போகலாம்.
ஆமா. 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 அப்படிங்களா?
ஆமா, போலாம் இல்லையா?
போலாம். ஆனா மன்னா
தேவி பாஞ்சாலி,
நால்வரும் என்று சொல்லக்கூடிய 16 வளம் எடுத்து
ஓ, 16,000 சிங்க பலம் எடுத்தவன் பலவான் என் தம்பியாகிய வீமன் அவன் மறுத்து விட்டான்.
மன்னவரே ஓடிவிட்டார். வில்லு என்று பாராமல் வில்லிலே தேர்ச்சி பெற்ற மன்னவரும் போய்விட்டார்.
அதிவீரனாகிய அர்ஜுனன்
தண்ணி என்று பாராமல் ஏறி சவாரி செய்யக்கூடிய மன்னவரும் போய்விட்டார்.
குதிரை சவாரியில மிகுந்தவன் தம்பி,
நேர்மையுடைய சாய்த்தனம் சொல்லக்கூடிய மன்னவரும் போய்விட்டார்.
சகல கலைகளே சிறந்தவன் சகாதேவன்.
அதனால நானும் வரவில்லை மன்னா.
நால்வரும் மறுத்திருக்க நாயகையாக நான் எவ்வாறு வர முடியும்?
எப்படி மன்னா வருவேன்? நானும் வரதில்லை மன்னா, வர முடியாது மன்னா.
வர முடியாதா? நீயாவது வருவாய் என்று நினைத்திருந்தேன்.
ஆமா, வர முடியாது நாதா.
தேவி
நாங்க
வா.
தம்பியாகிய துரியோதனன் உலக உத்தமன் என்று அறியாமல்.